வணக்கம் தமிழர்களே. இந்த வெளிநாடு வாழ் தமிழர்களை உதவி செய்யுங்கோன்னு சொல்லி எங்களை தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கார். அதாவது ஈழத்தமிழர்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடியில் உதவுங்கோ, கரம் கொடுங்கோன்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்கார். இதே நேரத்தில் மு அண்ணா சீமான் அவர்களும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஆனால் எனக்கு இதில் ஒரு நெருடல் ஒன்று இருக்கு. என்னென்னா, தமிழ்நாடு வந்து தங்களோட தொப்புள் கொடி உறவு என்று சொ நம்பி அந்த கடலையும் ஆபத்தையும் கா தாண்டி எங்கே வந்து தமிழ்நாட்டில் தஞ்சம் பூந்தா நீங்கள் அவங்கள காலங்காலமாக அகதி முகாமிலேயே வச்சுருக்கீங்க. அந்த அகதி முகாம் விட்டு வெளியில் போயிடாது தடை பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சரியா? அந்த அகதி முகாமிலேயே முப்பது வருஷத்துக்கு மேலாக வாழ்கிற ஆட்கள் எல்லாம் இருக்குது. பரம்பரை பரம்பரையாக அப்படியே நீங்கள் வச்சிருக்கிறது மிக கொடுமையாக இருக்குது. அங்கே சுகாதாரம் சரியில்லை, மலசல கூடங்கள் சரியில்லை, தண்ணி சரியில்லை. தண்ணியை குடிச்சு பலருக்கு கிட்னி பிரச்சனைகள், அந்த அஸ்பெஸ்டஸ் ஷீட் போட்டிருக்கிறதால பலருக்கு கேன்சர் இதுகள் எல்லாம் வருது. இப்படி பல பிரச்சனைகள். அந்த அப்போ நீங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்யணும்னு அங்கே பொருட்கள் எல்லாம் சேகரித்து ஈழத்தமிழர்களுக்குன்னு அனுப்புறீங்க. ஆனால் உங்களோட நாட்டிலேயே உங்களை தேடியே உதவியை கேட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்யலை. அதை என்ன செஞ்சு வச்சீங்கன்னா, நீங்கள் அதை நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கேம்புகள் இருக்குது, அதாவது அகதி முகாம்கள் இருக்குது. அதில் எல்லாம் தமிழர்கள் அவதிப்படுறார்கள். சரியோ? அதுலேயும் சிலருக்கு கேஸே போட இல்லை, சிலருக்கு கேஸ் போட்டு அதை வாய்தா மேலே வாய்தா பல வருஷமாக இழுத்து கொண்டு இருக்கு. சிலருக்கு பொய் கேஸுகளை போட்டு வச்சிருக்கு. அவனை விடக்கூடாது, வெளியில போகக்கூடாது, கேம்பை விட்டு வெளியில போயிடலாம், பெரிய தடை சிக்கல்கள் எல்லாம் கணக்கு இருக்கு. அதுல இருக்கிறவங்க தற்கொலை செய்கிறாங்க. மரத்துக்கு மேலே இருந்து விழுதாங்க, எல்லா இடத்துலையும் எங்கேயாச்சும் விழுந்து சாகுறாங்க, அப்படி செய்கிறாங்க. அல்லது இப்போ இப்போ கிட்டடியில் என்ன நடந்து கொண்டு இருக்குது, இருபது நாட்களுக்கு மேலே உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அவங்கள என்னென்ன வேற வழி இல்லை, என்ன காலங்காலமா அப்படி ஒரு சிறை மாதிரித்தான் அது பேசிக்கலி. அது அந்த சிறையா இருந்ததை இவ அகதி முகாமாக்கி வச்சிருக்கோம் சில இடங்கள்ல. சரியா? அப்ப நீங்க வெளியில போயிடலாம், ஒன்றும் செய்யலாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலைமையில தான் நீங்க ஈழத்தமிழர்களை வச்சிருக்கீங்க. பிறகு வெளிநாட்டு தமிழர்கிட்ட உதவி செய்யுங்கன்னு கேட்குறீங்க. இது உங்களோட அரசியல் வாக்குக்காக நீங்க அப்படி செய்றீங்களா? இல்ல இந்தியாவில் இருக்க தமிழர்களுக்கு தாங்கள் நாங்கள் ஏதோ ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்கிறோம் என்ற காட்டுறதுக்காக அப்படி செய்றீங்க போல நடக்குது. தயவு செய்து முதல்ல உங்களை தேடி வந்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதாவது இந்த விளக்குமாறு தான் போக காணலையாம், மூஞ்சூர் தான் போக காணலையாம், விளக்குமாறையும் கொண்டு போக தெரிஞ்ச மாதிரி தான் அதை செய்யுங்க. நீங்க அரசியலுக்காக செய்யுங்க. நீங்க ஒரு ஒரு பக்கத்துல மோடியை எதிர்ப்பீங்க, மோடி எல்லாம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுவீங்க. இந்த சமூக வலைத்தளங்களையும் பல பேர் சொல்லுவீங்க. ஆனா அதே மோடி ஈழத்தமிழர்களுக்கு பிரஜா உரிமை கொடுக்க இல்லை. இந்தியாவில மேல வடக்கு மே தெற்கு மேற்கு எல்லா பக்கத்துலையும் கொடுத்த மோடி பிரஜா உரிமை கொடுத்தவர். ஆனா ஈழத்தமிழர்களுக்கு பிரஜா உரிமை கொடுக்க இல்லை. அதை எதிர்த்து எப்பயாச்சும் நீங்க கதைச்சிங்களா? இல்லை. அப்ப நீங்க அரசியலுக்காகத்தான் மோடி எதுக்கு?